ஹலோ அக்கா, எனக்கு கள்ளிப்பழம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கே ஃபஸ்ட்டு ட்ரைனால நானே ஒரு ஆளாகவே மொத்தத்தையும் முடிச்சிட்டேன். சூப்பராக இருந்ததுக்கா. என்னமோ ஒரு விதத்தில் நல்லா ஸ்வீட்டாகவும் இருந்துச்சு, அதே சமயம் சாராகவும் இருந்துச்சுக்கா. நீங்கள் அழகாக அந்த அவ்வளோ முள் நான் வீடியோ பார்த்தேன், நல்லா அவ்வளோ பெரிய முள்ளெல்லாம் எப்படிக்கா எடுக்கிறீங்க? கிரேட்டுக்கா.
சீரியஸ்லிங்க, ஒரு ஸ்ட்ராபெரியோ ஒரு ஆப்பிளோ இல்லை வேறு ஏதோ கிவியோ பழம் சாப்பிட்றதுக்கெல்லாம் பதிலாக இந்த பழம்லாம் சாப்பிடணும். பசங்களுக்கு முதல்ல அடுத்த ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு பழம் இருக்குது அப்படின்னு எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணணுங்க. மணி வந்து இதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விலை வந்து ரொம்ப கம்மின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நிஜமா அந்த முள்ளில் எடுத்து அதை தேய்ச்சி எவ்வளோ பொறுமை வேணுங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயங்க. கிரேட் கிரேட். இன்னைக்கு ஃபுல்லாக என் வீட்டில் இதை பற்றி தான் பேச்சு. நிறைய பேருக்கு இங்கே நான் காமிச்சேன், இப்படி ஒரு பழம் இருக்கா, கள்ளியில் பழமா, அது சாப்பிடலாமா?
சீரியஸ்லி அக்கா, நான் வந்துட்டு எக்ஸ்பெக்டே பண்ணலை. அழகா எல்லா முள்ளும் நீங்கள் எடுத்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கீங்க. அழகா வைக்கோலுக்குள்ளே வச்சு உண்மையாக ரொம்ப சூப்பராக ரொம்ப சேஃபாக அழகாக கொண்டு கொடுத்து விட்டுருக்கீங்க. செம்மையாக இருக்குது. இவ்வளோ பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, சூப்பராக இருக்குது.